ஹாய், இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து ஆரியக்காட்டில் ஆரியம் அறுத்துட்ருக்கோம். மழைக்கு வந்து எல்லாமே சாஞ்சிருச்சு. சாஞ்சது ஒரு பிரச்சனைனா, சாஞ்சி செடியில் இருக்கும்போது எல்லாம் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் எல்லாமே பாதிக்கு பாதி வேஸ்ட்டு. சீசன் மாறி வர வெயிலும் பிரச்சனை தான், மழையும் பிரச்சனை தான். விவசாயியாக இருந்தாவே பிரச்சனை தான். இப்போ இதில் பா எல்லாம் வேஸ்ட்டு. எவ்வளோ ஈரமாக. மக்கள் அவங்களோட அன்றாட வாழ்க்கையை நகர்த்துறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதில் எத்தனை பிரச்சனை. பருவம் மாறி வர மழையால் எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். எல்லாம் படுத்துருச்சுங்க. ரொம்ப நல்லா வந்துருந்துச்சி. இந்த வருஷம் தான் விளைச்சல். அம்மா வீட்டு நிலம் தான் அது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், பரவாயில்லன்ட்டு. தொடர்ந்து பெய்கிற ரெண்டு வாரம் மழையால் எல்லாம் படுத்துருச்சு. படுத்தது மட்டும் இல்லாமல் எல்லாம் செடி வளர்ந்துருச்சு. அதுதான் ஹைலைட்டே. கீழே படுத்து அதில் வந்த செடியில் அதில் ஒரு குட்டி செடி வந்திருக்கு. மறுபடியும் மழை வரத்துக்குள்ளே இதெல்லாம் பறித்து கொண்டு போய் வீட்டில் போடணும். உங்கள் ஊரில் இந்த மாதிரி மழையினால ஏதாச்சும் வெள்ளாமை வேஸ்ட்டாக இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுதுன்னு மட்டும் இல்லைங்க, எல்லாருமே ஆரியம் போட்டது எல்லாருமே வேஸ்ட்டு. ஃபுல்லாக படுத்துருச்சு. அதுவும் மற்றவங்களாம் விளைஞ்சி படுத்துச்சு. இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும் போதே போட்ட ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ்லேயே படுத்துருச்சு. அதனால் ரொம்ப வேஸ்டேஜ். ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் ஒவ்வொரு நஷ்டம்னா விவசாயத்தில் தொடுற இடம்லாம் நஷ்டமாக இருக்குது. இதுக்கு எத்தனை மாதம், அஞ்சாறு மாதம் கஷ்டப்பட்டு இது பராமரித்து இன்னும் இதெல்லாம் பொறுக்கணும். நின்றுட்டு இருந்தால் கூட ஈஸியாக எடுத்துடலாம். எல்லாம் படுத்துட்டு இருக்கிறதுக்கும் அதுக்கும் அது தரையோட தரையாக தண்ணி மிக்ஸ் ஆகிருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரி, சும்மா உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். நான் போய் உட்காந்துக்கிட்டு பொறுக்கிறேன். இதை பற்றி உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் தெரிவிங்க. பாய்.